அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 8ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் முதல் பகுதி. நமக்கு கடவுள் ஒருவரே, அவரே நம் தந்தை, அவரிடம் இருந்தே அனைத்தும் வருகின்றன, அவருக்காக நாம் இருக்கின்றோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகில் நாம் யாருக்காக இருக்கின்றோம், இந்த உலகில் நாம் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கடவுளால் மீட்கப்பட்ட நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்து வாழவே இந்த உலகில் நாம் இருக்கின்றோம், இந்த உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருக்கு ஏற்புடைய தூய்மையான செயல்களை செய்து அவரை மகிமைப்படுத்தி மாட்சிமைப்படுத்தி வாழவே இந்த உலகில் நாம் இருக்கின்றோம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இந்த உலகில் தெய்வங்கள் பல இருக்கலாம், கடவுள்கள் பல இருக்கலாம், ஆனால் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்ற நமக்கு கடவுள் ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். அந்த கடவுள் தன் மகனின் விலை மதிப்பில்லாத இரத்தத்தை விலையாக கொடுத்து நம்மை மீட்டு நம்மை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்மை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட கடவுள் அவருடைய பிள்ளைகளாக தூய மக்களினமாக வாழ நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். இவ்வாறு கடவுளின் பிள்ளைகளாக தூய மக்களினமாக வாழ அழைப்பு பெற்ற நாம் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்து வாழ வேண்டும். அவருக்கு ஏற்புடைய தூய்மையான செயல்களை செய்து அவரை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ வேண்டுமே தவிர சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்டு நாம் தூய்மையை நாம் கரைப்படுத்திக் கொள்ளக்கூடாது, நம்முடைய தூய்மையை நாம் மாசுபடுத்தக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ள அந்த கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்து இந்த உலகில் நம்முடைய தூய்மையான செயல்களால் அவரை மாட்சிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நாம் பணி செய்கின்ற நிறுவனங்களிலும் சிலைகளுக்கு உணவை படைத்து அந்த உணவை நாம் உண்ணும்படி தருவார்கள். அந்த உணவை உண்டு நாம் கறைப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ள அந்த கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்து வாழ்வோம். நம்முடைய தூய்மையான செயல்களால் அவரை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் மீட்கப்பட்ட நாங்கள் யாருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்காக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற ஜெப குழுவில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த குடும்பங்களில் நல்ல திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிக்காகவும் நாங்கள் பாரத்தோடு செபிக்கிறோம். அப்பா, நல்ல திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரியின் திருமண வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை தேவரீர் திறந்து வைத்து திறந்து வைத்து அப்பா, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்து இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.